வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
மனோமணியே மாதாங்கி சர்வபூரணி போற்றி. கார்பாய் கார்பாய் லோகநாயகனே கார்பாய். இந்த பதினேழாம் சண்டைக்கு கர்ணனை வெற்றி செய்வாய் ஆண்டவா. ஓ சந்திர சிவா சாம்பு சேவகனே ஓ மகாதேவா. ஐயா சந்திர சிவா சாம்பு சேவகனே ஓ மகாதேவா. ஐயா முன்ன நீல கண்டனே ஓ கங்காதரா. எங்கள் குடிக்கு மேல வந்தவனே ஓ மகாதேவா. இந்த கர்ணனையும் வெற்றி செய்வாயோ ஓ கங்காதரா. பக்தி தந்த மார்க்கண்டனுக்கு ஓ கங்காதரா. அங்க புத்தி வரமளித்தவரா ஓ மகாதேவா. ஓ நம சிவாய நமோ. ஓ கங்காதராய நமோ. ஓ துமகேதுவே நமோ. ஓ வக்ரதுண்டாய நமோ. ஓ கஜகரணாய நமோ.
தம்பி நோட்டு.
ஓம் நமச்சிவாய நமோ. ஆண்டவா சூரிய தெய்வமே, பாண்டவரை வெற்றி செய்ய வேண்டும். பதினேழு நாள் சண்டையிலே கர்ணனே ஜெயம் ஜெயம் என்று ஜெயச்சங்கம் முழங்க வேண்டும். ஆண்டவா ஆகட்டும்.
பாண்டவன் தாய், என் பகைவன் தாய், எதிரியின் தாய், தாயே ஆகட்டும். பாண்டவர் தாயே, என் எதிரியின் தாயே, நீ வந்ததை சொல்விடமா. ஐயா கரையோர யாரும் இல்ல நேரம் வந்ததை சொல்விடமா. அர்ஜுன தாயே, என் பகைவன் மாதா, நீ வந்ததை சொல்விடமா. பாண்டவன் தாய், என் பகைவன் தாய், அர்ஜுனன் தாயே, சூரிய ஒளியின் முகத்தில் படாமல் ஆடை மறைத்து மறைக்கிறிய தாயே, பாண்டவரின் தாய்.
அந்த பாண்டவர் தாய் என்று என்னை பதட்டத்தோடு பேசுகிறாயே மகனே. என்ன பெற்ற தாயே முன்ன வைத்து அட கர்ணராஜா, மகனே, என்ன பாண்டவர் தாய் என்று சொன்ன அட குந்தி பிறந்த கர்ணா, நான் பெற்ற மகன் முன்ன பிறந்தவன் இவன் தான். அடுத்தவருக்கு தாய் என்று சொல்கிறாயே.
உன்னை பெற்ற கண்ணையாலே முன்ன வைத்து மகனே,
ஏய்!
என் மகனே தர்மராஜாதி அர்ஜுனன் தாயி என்று சொன்னாய். அட நான் பெற்ற தர்மராஜ் மகனே கண்ணா,
எப்படி சொல்?
அந்த பாண்டவருக்கு மட்டும் தாய் இல்லடா மகனே. இந்த பாவி உனக்கு தாய் தாண்டா, உன்னை பெற்ற தாய் நான் தாண்டா கர்ணா, நான் தாண்டா,
பெற்ற தாயை முன்ன வைத்து பாண்டவர் தாய் என்று சொல்ல வேண்டாம் மகனே. என்ற தாயை முன்ன வைத்து அர்ஜுன தாய் என்று சொல்ல வேண்டாம். உன்னை பெற்ற தாய் நான் தான் உரைக்கிறேன் தாயே.
நான் தானடா, நான் தான்.
என்னை எப்படி பெத்தாய் அதை சொல்.
என்ன நான் கண்ணி பருவத்தில என் மகனே, என் மகனே இந்த கர்ணராஜா உன்னை பெற்ற, நான் பெற்ற கர்ணராஜா மகனே கண்ணா, என் மகனே இந்த மங்கு பருவத்தில நான் பெற்ற கண்ண மகளையும் பெற்ற எடுத்தா இந்த குந்தி அம்மா பெற்றெடுத்த கண்ணா. நான் சின்ன வயசா இருக்கும் போதே இவனை பெற்றெடுத்தேன். என் மகனை இந்த குந்தி வயிற்றுலடா. நான் பெற்ற கர்ணராஜடி குந்தி பிறந்தவன்டா. அட நான் பெற்ற கர்ணா.
சொல்.
கன்னி பருவத்தில கர்ணா உன்னை பெற்றண்டா.
சரி.
நான் மங்கை பருவமாய் இருக்கும் போது இந்த மன்னனை பெற்றெடுத்தேன்.
ஆ
இந்த குந்தியம்மா வயிற்றுல நீ முந்தி பிறந்தவன்டா, முந்தி பிறந்த மகனடா, முந்தி பிறந்த மகன்.
ஆ பாத்தீங்களாம்மா, கேட்கறது நல்லா இருக்குதா? கன்னி பருவத்திலே ஒரு பாலகனை எப்படி பெற முடியும்? மங்க பருவத்திலே ஒரு குழந்தை எப்படி பெற முடியும்? அதை சொல் பார்க்கலாம்.
கல்யாணமே ஆகவில்லை, கண்ணியும் கழியவில்லை.
ஆகவில்லை. ஆமா,
கண்ணி கழியாத பெண் எப்படி ஒரு மகனை பெற்றெடுக்க முடியும்?
அது எப்படி சொல்?
சொல்கிறேன் மகனே, நான் சிறுமியாய் இருந்த பொழுது தூர்வாச மகா முனிவர் என்று சொல்லக்கூடிய முனிவர், அவர் கொடுத்தால் சாபம், இட்டால் வரம், அப்பேற்பட்ட குணமுடையவர் எங்களுடைய நாட்டை தேடி வந்தார்.
ஆ சரி. ஆ ஆ
அவர் வந்த உடனே என் தந்தையார் குந்தி போஜராஜன் அவரை கண்ட உடனே அவருக்கு வந்துட்ட மரியாதைகளை செலுத்தினார். மரியாதைகளை செலுத்தி அவர்களை அரவணைச்சு அம அமர வைத்தார். அந்த சமயத்தில் அந்த தூர்வாசர் கேட்டார், நான் நாட்டை நலஞ்சாக்க வேண்டும், அதற்காக எனக்கு பதினெட்டு பொன் பொருள்கள், அதாவது பதினெட்டு கன்னி பெண்கள் பணிவிடை செய்ய வேண்டும் அப்படி என்று கேட்டார்.
ம் ஆ ஆ
அப்படி கேட்கும் பொழுது என் தந்தையார் குந்தி போஜராஜன் உடனே கலக்கமடைந்தார். நம்ம வீட்டில் இருப்பது குந்தி அம்மா ஒரே கன்னி பெண்ணு தானே, இவர் பதினெட்டு கன்னி வேண்டும் என்று கேட்கிறார்களே, என்ன செய்வது என்று என் தந்தையார் குந்தி போஜராஜன் அழுதார், கண்ணீர் வடித்தார்.
சரி.
இந்த தூர்வாசர் சாபம் கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று பயந்தார்.
ஆ ஆ
அந்த சமயத்துல எங்க அப்பா குந்தி போஜராஜனுக்கு நான் ஆறுதல் சொன்னேன்.
ஆ
நான் ஆண் குழந்தையா பிறக்காவிட்டாலும் நான் பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறேன்.
ஆ சரி.
இந்த தூர்வாசர் என்ன செய்கிறாரோ நான் பார்த்துக் கொள்கிறேன், அவருக்கு பணிவிட செய்கிறேன், நீ பயப்பட வேண்டாப்பா என்று எங்க அப்பாவுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த தூர்வாசரிடத்தில் பணிவிடை செய்வதற்காக சென்றேன்.
ஆ ஆ சரி. சரி.
அவர் பூஜையிலே உட்கார்ந்தார்.
ஆ
அவர் பூஜையில் உட்காரும் சமயத்தில் நான் என்ன செய்தேன்?
ஆ
எனக்கு பதினெட்டு கன்னி பணிவிட செய்ய வேண்டும் என்று அவருடைய கணக்கு.
ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? ஒரு கன்னி புத்து அருகாமையில் சென்று மூன்று மண்ணுருண்டையை பிடித்து கன்னி புத்து அருகாமையில் வைத்தேன்.
ஆ ஆ ஆ
இது மூன்று கன்னி என்று காரணம் கட்டினேன்.
ஆ ம்
அதற்கு பிறகு அதன் மேல் ஒரு பாத்திரத்தை வைத்தேன். ஐந்து விரலால் அரிசளித்து போட்டேன். அதற்கு அஞ்சு கன்னி என்று காரணம் காட்டினேன்.
சரி.
அஞ்சு மூணு எட்டு கன்னி என்று காரணம் காட்டினேன்.
ஆ ஆ ஆ ம்
அதற்கு பிறகு அவரை உட்கார வைத்து தளவாழை இலை விரித்து பத்து விரலால் சாதம் அள்ளி பரிமாறினேன்.
ஆ
பத்து நகக்கண்களும் கன்னிப்பெண் பத்து என்று காரணம் காட்டினேன்.
ஒன்று
ஆக மொத்தம் பதினெட்டு கன்னி என்று காரணம் காட்டினேன்.
சரி.
இந்த சூழ்ச்சியை தெரிந்து கொண்ட தூர்வாசர், நான் எங்கெங்கே சென்றேன், யார் யாரிடத்திலேயோ பரிசோதனை செய்தேன், இந்த மாதிரி பணிவிடை செய்யவில்லை என்று நான் செய்த பணிவிடையை மெச்சித்து எனக்கு ஐந்து மந்திர உபதேசம் என் செவியிலே ஓதினார்.
ஆ ஆ ஆ ம்
அப்பொழுது தான் கேட்டேன், இந்த மந்திர உபதேசம் எதுக்கு சாமி என்று கேட்டேன்.
ஆ ஆ
எந்த நேரத்தில் எந்த தேவதையை உச்சரித்தாலும் சரி, அந்த தேவதையால் உனக்கு ஆண் புத்திரன் கிடைக்கும், நாடாள பிறப்பான் என்று சொன்னார்.
ஆ சரி.
அப்படி சொல்லிவிட்டு இந்த தூர்வாசர் மாயமாக மறைந்து விட்டார்.
ஆ
அந்த சமயத்தில் அதிகால வேலை, காலை கடனை முடிக்க வேண்டும், கங்கையிலே சென்று குளிக்க வேண்டும், அதுதான் ஒரு மனிதனுடைய கடமை.
சரி. ஆ ஆ ஆ ஆ
கடமை கழிக்க வேண்டுமே என்பதற்காக கங்கா நதி சென்றேன்.
ஆ
குளித்து நீராடிவிட்டு குளத்திலே தண்ணியை மொண்டு கொண்டு திரும்பினேன். அப்படி திரும்பும் சமயத்தில் ஏழு பட்சத்திர புறவையோடு சூரிய பகவான் தக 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 என்று உதயமாகினார்.
ஆ
அந்த சமயத்தில் சூரிய பகவானை கண்டேன். உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த தூர்வாசர் மந்திர உபதேசம் கொடுத்திருக்கிறாரே, இந்த மந்திர உபதேசத்தை பரிசோதிக்க வேண்டும் அப்படி என்று நான் என்ன செய்தேன், அவர் கொடுத்த மந்திரத்தை எடுத்து இந்த சூரிய பகவான் எங்க வரப்போகிறாரா அப்படி என்று உச்சரிக்கலாம் அப்படி என்று நினைத்து நான் என்ன செய்தேன், அரண்மனைக்கு திரும்பி வந்து விட்டேன்.
எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரியான பௌர்ணமி நாள், இரண்டாம் ஜாமம்.
ஆ ஆ ஆ
அந்த சமயத்தில் குளக்கரையிலே சூரியனை சந்திச்சுமே, அந்த சூரியன் எங்க வரப்போகிறாரா அப்படி என்று உப்பரிக்கு மாடியில நின்று என் கூந்தலை கோதிக்கொண்டு
டீ சாப்பிடலாங்க.
ஆ
இந்த சூரிய பகவான் இங்கு வரப்போகிறாரா என்று சூரிய மந்திரத்தை உச்சரித்தேன்.
சரி.
அப்படி சூரிய மந்திரத்தை உச்சரிக்கும் சமயத்தில் இரவுக்கால வேளையில் சூரிய பகவான் ஒரு பிராமணர் அந்தரர் போர் வடிவெடுத்து என் அருகாமையில நின்று பெண்ணே என்று கூப்பிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ உன் அருகிலே வந்தார்.
ஆமா.
பிறகு
அந்த சமயத்தில் அவரை பார்த்தேன்.
ஆ ஆ
நீங்க யாரு என்று கேட்டேன். நீதான் மந்திரத்தை உச்சரித்தாயே, நான் தான் சூரிய பகவான் என்றார். திடீரென்று கலக்கம் அடைந்து விட்டேன்.
சரி.
சாமி, நான் அறியாத பெண், நான் தெரியாத தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுவாய் என்று காலிலே விழுந்தேன், கெஞ்சினேன், கதறி அழுதேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் என்ன செய்து விட்டார்? உன்னை பெண்ணிடத்தில் சேர்ந்தால் பாவம், அதாவது சிறு பெண்ணிடத்தில் சேர்ந்தால் பாவம், பாவமாக நினைத்து உன்னிடத்தில் நான் சேராது விட்டால் அந்த தூர்வாசர் கொடுத்த சாபம் என்னையும் சேர்ந்து விடும் அப்படி என்று அவர் என்ன செய்தார்? கன்னி பருவமாக இருக்கக்கூடிய என்னை மங்க பருவமாக ஆக்கினார், பதினாறு வயது மங்கையாக. அந்த சமயத்தில் அந்த சமயத்தில்
ம்
அந்த சூரியன் என்னிடத்தில் சேர்ந்து விட்டார்.
பிறகு
ரிஷி பண்டரா தங்காமல் அந்த இடத்திலேயே அதே நிமிஷத்தில் நீ மகனாக பிறந்து விட்டாயடா, மகனாக பிறந்து விட்டாய்.
ரிஷி பண்ற தங்காமல் அதே இடத்துல ஒரு குழந்தை பிறந்ததா?
ஆமா. அந்த சமயத்தில் அந்த குழந்தையை எடுத்து மடியில வைத்துக் கொண்டு, ஐயோ குழந்தையை பெற்றெடுத்து விட்டோமே, இந்த குழந்தை நாடறியாத பிறந்து விட்டது, இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றா
ஆ ஆ மீண்டும் ஐந்து வயது பெண்ணாக மீண்டும்
இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றால் எங்க அப்பாவுக்கும் கெட்ட பேரு, எனக்கும் மரியாதை இல்லாது போய்விடுமே அப்படி என்று அழுதேன்.
ஆ ஆ ஆ
அந்த சமயத்தில் சூரிய பகவான் சொன்னார், இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் அப்படி என்று ஒரு தங்க பெட்டி கொடுத்தார்.
ஆ ஆ ஆ
அந்த தங்க பெட்டிக்குள் அந்த குழந்தையை வைத்து விட்டு ஓடுகிற ஆத்துல விட்டு விட்டு இந்த சூரியனியை நினைத்தால் மறுபடியும் அஞ்சு சிறு வயது பெண்ணாக மாறி விடுவாய், அரண்மனைக்கு போகலாம் என்று சொன்னார். அதே போல செய்தேனடா, ஆத்துல விட்டு விட்டனடா. அந்த சமயத்தில் அந்த குழந்தை நீதான்,
ஆத்திலே விட்ட குழந்தை நான் தான் உழைக்கிறேன்ல, ஏதாவது அடையாளம் உண்டோ?
நீதான் மகனே. நான் பெற்ற பிள்ளைக்கு அடையாளம் இல்லாமலா போகும்?
எப்படி?
ஒரு பசுவு ஒரு கன்றை பெற்றால் அந்த பசுவுக்கு அந்த கன்றுடைய அடையாளம் தெரியாமலா போய்விடும்?
ஆ ஆமா.
ஆயிரம் பசுவிலே சென்றாலும் அதுதான் நம்மளுடைய கன்று என்று அந்த தாய் பசுவுக்கு தெரியும்.
ஆ சரி,
அது போல நான் பெற்ற குழந்தைக்கு அடையாளம் உண்டு.
என்ன?
நான் குழந்தை பெறும் பொழுது காதிலே குண்டலத்தோடு பிறந்தது.
காதிலே குண்டலம்.
ஆமா, அது மட்டுமில்லை, மார்பில கவசத்தோடு பிறந்தது.
பிறகு ஆ மார்பிலே கவசம்.
ம், இப்படி இரண்டு அடையாளத்தோடு பிறந்தது.
நீ பிறந்த குழந்தைக்கு அதாவது கடைக்கு சென்று வாங்கி வந்து போட்டு அடையாளம் பார்த்திய தாயே?
இல்லை இல்லை இல்லை, பிறக்கும் போது உதரத்தோடு உதரம் ஒட்டி பிறந்தது.
ஆ ரத்தத்தோடு உடலோடு ஒட்டி பிறந்ததா?
இப்படி வா நைனா, ஒட்டி பிறந்தது.
இது இன்னும் என்ன அடையாளம்?
மார்பில கவசம், காதல குண்டலம்.
ஆ
அதற்கு பிறகு பொன்னான மேனி புண்படக்கூடாது என்பதற்காக நான் கட்டிருந்த பட்டாடையை கிழித்து அந்த பெட்டிக்குள் வைத்து அது மேல் குழந்தையை படுக்க வைத்து ஓடுகிற ஆத்திலே விட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆடை வைத்து அனுப்பி வைத்திய தாயே.
ஆமா,
இருந்தாலும் ஆடையின் பெயர்
நாகாசரப்பட்டு என்று சொல்வார்.
நாகோசரப்பட்டு. இருந்தாலும் ஆடை கொடுத்த உடுத்தி வேற தாயே.
என்னுடைய புடவை தானே, நான் கட்டுறதுக்கு என்ன?
ஆ எத்தனையோ தாய்மார்கள் என்னிடத்தில் வந்து மகனே மகனே என்று அழுந்து கூப்பாடிட்டு கேட்பார்கள். ஆடை கொடுத்த உடனே நாக பாம்பாக காட்சியளிக்கும், பயந்து ஓடி விடுவார்கள்.
இல்லை இல்லை என்று வா.
அப்படி எதுவும் நடக்காதில்ல. இதோ எடுத்து வருகிறேன். இதோ
குழந்தை ஆத்துல வைத்து விடும் போல இந்த பட்டு புடவை வைத்தேன். நீண்ட நாளைக்கு பிறகு இந்த ஆடை என்னிடத்திலே வந்திருக்கிறது. மகனே கர்ணா,
தாயே,
ஆடையே உடுத்தி விட்டேன்.
அம்மா, தாயே, அம்மா, தாயே, அம்மா, அம்மா, என்னவென்று நான் ஒரு அம்மா, தாயே, தாயே, அம்மா, நான் என்னவென்று நான் ஒரு அம்மா, தாயே, அம்மா, அம்மா, நானமே பவனி வந்த அரகர சிவனை என்னை எழுதின ஈசனே. அம்மா, ஆச்சாரி புள்ளையன்பா. அம்மா, தாயே, அம்மா, அம்மா, நான் குதிரை மேல் பவனி வந்தா. அம்மா, அரகரா சிவனை என்னை எழுதன ஈசனே, என்ன குலங்கட்ட தாயே கரையன்பா. தாயே அம்மா, குந்திக்கு நான் பிறந்து குலங்கட்ட கரணானே. தாயே குந்திக்கு நான் பிறந்து குலங்கட்ட கரணானே. அம்மா நான் என்ன பாவம் செய்தனம்மா? அம்மா என்னை என்ன மாதா நான் ஏது பாவம் தாயே செய்தனம்மா?
என்னடா செய்ய போறேன் கண்ணா?
ஆண்டவா, எனக்கு இந்த கொடுமையா தாயே. அம்மா, நான் என்னம்மா பாவம் செய்தேன் தாயே? அம்மா, ஆனை மேல் பவனி வந்தா என ஆச்சேரி புள்ள என்பார்கள். நான் குதிரை மேல் பவனி வந்தா என்ன குலங்கட்ட கரண் அழைப்பார் தாயே. நான் குந்திக்கு நான் பிறந்து நான் குலங்கெட்ட கரண் ஆகிவிட்டேன் தாயே. நான் என்னம்மா பாவம் செய்தேன்? நான் ஏதுமா பாவம் செய்தேன் தாயே?
கர்ணா மகனே,
அம்மா தாயே.
கர்ணா, அழுக வேண்டாம். விதி என்னோடு விளையாடி விட்டது.
ஆ
அதாவது விதியை வெல்ல வேந்தனும் அறிய மாட்டார்.
ஆ
வருவது வந்தால் படுவது பட்டுத்தான் தீர வேண்டும். வந்துட்ட துன்பத்தை வந்துட்டாலும் நம்மளை விட்டு போக போக போவதில்லை. கர்ணா, உன்னை எதற்காக இங்க தேடி வந்தேன் தெரியுமா?
அம்மா, உன்னை ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன் தாயே.
கேளு.
அம்மா, என்னம்மா ஏ அன்னையே?
அம்மாடி வந்ததே இந்த மகனிடத்தில் சொல்லிடு, தாயை சொல்லிடு. அம்மா தாயடி வந்ததே மாதா சொல்லிடு. அம்மா இந்த மகனிடத்திலே தாயே நீ என்னிடம் சொல்லிடு. என்னை தேடி வந்தியே தாயே, என்னம்மா காரணம் அம்மா? அம்மா
அந்த உண்மைய மகனே சொல்லவா?
உண்மையிலே சொல்ல வந்திய தாயே.
இந்த வாடிய
அம்மா அம்மா பதினேழாம் நாள் சண்டை நடந்து கொண்டிருக்குது, பாரத போர் நடந்து கொண்டிருக்குது.
கண்ணா,
என்னை தேடி வந்திருக்கிறியே, என்ன தாயி, என்ன விஷயம், என்னம்மா தாயி?
எதற்காக ஓடோடி வந்தேன் தெரியுமா?
இதற்காக தாயி ஓடி ஓடி வந்தீர்கள்.
இந்த நாட்டிலே ஆணை மேல் பவனி வரும் பொழுது உன்னை ஆச்சாரி பிள்ளை என்று பேச பேசக்கூடியவர் பல பேர்.
ஆமா தாயி.
அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு என்னுடைய மனமே தாங்கவில்லை.
அப்படி
மகனை அழைத்துக் கொண்டு போகலாமே என்று வந்தேன். இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னம்மா?
உனக்கு தம்பிமார் ஐந்து பேர் இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த ஐவரோடு சேர்ந்தா அஸ்தினாபுரத்துக்கு நீயே அரசனாக வந்து விடுவ.
ஆ
இந்த தாயோடு சேர்ந்து வாழ்ந்தார்.
ஆ
முன்னொரு காலத்தில் நீதி தவறாத தசரத சக்கரவர்த்தி அயோத்திமா நகரத்தை அரசாட்சி செய்தது போல அயோத்திக்கு நீ அரசனாக வாழ்ந்து விடவே வா மகனே, போகலாம்.
ஆ ஆ தாயே நில்லுங்கள். துரிய நல்லவனா கெட்டவனா தெரியாது. இருந்தாலும் அங்கு தேசத்தை பட்டம் கட்டி வைத்தான் துரிய மன்னன். இன்று பதினேழு நாள் சண்டைக்கு எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறார். நான் சண்டைக்கு போயதான் ஆக வேண்டும். அண்ணனா இருந்த என்ன, தம்பியா இருந்த என்ன, எதிரி எதிரி தான் தாயே.
மகனே, உனக்கும் எதிரிகள் இருக்கிறாங்களா?
அம்மா, உண்மைதான் தாயே.
அந்த எதிரி யாருப்பா?
பாண்டவர் மட்டும் எனக்கு எதிரி.
என் மக்கள் பாண்டவராய் எதிரி.
ஆமா தாயே.
மகனே கர்ணா, பாண்டவர் ஐவரும் எதிரியா இல்ல தனிமையில உனக்கு யாராவது எதிரி இருக்கிறாங்களா?
அம்மா, ஆ தாயே, பாண்டவர் ஐவர், தர்மன், பீமன், நகுல சகாதேவ அப்பாவி பாலர்கள். அர்ஜுன மட்டும் எனக்கு எதிரி தாயே.
கர்ணா, அந்த அர்ஜுனன் மீது பகையா இருந்தா நீ பகையை தீர்த்து கொள்ள வேண்டான்னு சொல்லல.
அம்மா, சரி.
நாளை நடக்கக்கூடிய சமர்களத்தில் அந்த அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மறுகணை தொடுக்க மாட்டேன் என்று ஒரு சத்தியம் செய் மகனே, சத்தியம் செய்.
ம் பார்த்தாயா, பெத்த மனம் பெத்து பிள்ளை மனம் கல்லு. அர்ஜுன தவிர.